அனைவருக்கும் வணக்கம். இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது kudal kulambu. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. வெட்டி வச்ச குடல் 1/2 கிலோ, தக்காளி ஒரு 5 தக்காளி வெட்டி வச்சுக்கிடுங்க. அப்புறம் 4 மிளகாய் கீறி வச்சுக்கிடுங்க. 100 வெங்காயம் அரைச்சி வச்சுக்கிடணும். 100 வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுக்கிடணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு இவ்வளவும் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் கரம் மசாலா, புதினா, மல்லி இவ்வளோ இருக்குது. அந்த குழம்பு எண்ணெய் விட்டு தாளிக்கும் போது அவிய போடும்போது முதல்ல கொஞ்சம் பட்டை கிராம்பு முழுசாகவே போட்டு வதக்கணும். வதக்கிட்டு அப்புறமா தான் இஞ்சி பூண்டை போட்டு வதக்கி குடலையும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக விடணும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டு தான் வேக விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். தேங்காய் ஒரு மூடி அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். சரி வாங்க, இப்போ kudal kulambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க, குக்கர் வச்சுடுங்க. நல்லெண்ணெய் விட்டு வேக விடணும். அதில் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு வேக விடணும். இப்போ பாதி போட்டிருக்கேன், அரைச்ச இஞ்சி பூண்டில் மீதி குழம்புக்கு வச்சுருக்கேன். இப்போ குடலை வேக வைக்கலாம். அரைச்சி வைக்க வெங்காயத்தையும் போட்டு வேக விடணும். அது கூட மஞ்சள் பொடி போட்டு அப்புறமா கிளறி விட்டு தண்ணி விட்டு வேக விடணும். அது கூட நல்லா தண்ணி விட்டு வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்கணும். ஒரு 10 விசில் வச்சு வேக விடணும். அப்போ தான் குடல் நல்லா வேகும். இப்போ குக்கர் வச்சு 10 விசில் அடித்து ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ வெந்துட்டான்னு பார்ப்போம். இப்போ குடல் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அந்த குழம்பு வைப்போம். இப்போ சட்டியை காய வைப்போம். காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி அப்புறமா எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை கிராம்பு போடணும். பட்டை கிராம்பு நல்லா காஞ்ச உடனே வெங்காயத்தை போடணும். வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டு போடணும். அடுத்தால இஞ்சி பூண்டு போட்டு வதக்கணும். இஞ்சி பூண்டு வதங்கினோடனே தக்காளி போட்டணும். தக்காளி போட்டு வதக்கணும். இப்போ தக்காளி வெந்துருச்சு. தக்காளி வெந்தோடனே இந்த அவிச்சு வச்ச குடலை அதோட சேர்ந்து போட்டுறணும். அது நல்லா கொதித்து வரும்போது வத்தப்பொடியும் மல்லிப்பொடியும் போடணும். இப்போ வத்தல் பொடி 4 ஸ்பூன், மல்லிப்பொடி 4 ஸ்பூன். இப்போ வத்தல் மல்லி போட்டாச்சு. வத்தல் தேங்காய் ஊற்றிடணும். அது கூட ஒரு மூடி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காயை அது கூட ஊற்றிடணும். பெருஞ்சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் ஊற்றிடணும். இப்போ அது கூட உப்பு போடணும். உப்பு போட்டு கரம் மசாலா பொடியும் போட்டுடணும். கரம் மசாலா 2 ஸ்பூன் போட்டுருங்க. உப்பு, தேங்காய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இனி அது நல்லா கொஞ்சம் கொதித்து வற்றணும். வற்றதுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ கொதிக்குது, கொதிக்கட்டும் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு கொதிக்க வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான kudal kulambu ரெடி. இப்போ அது கூட மல்லித்தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். kudal kulambu ரெடி. நான் இப்படி தான் kudal kulambu வைப்பேன். நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்த்து அம்மாச்சியின் கைப்பக்குவத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.